ஆனா இன்னொரு செய்தி சொன்னார்கள், வெறுமனே இவர்கள் மட்டுமல்ல நன்மையிலிருந்து எடுக்கப்படுறவங்க, அல்லாஹ் கொஞ்சம் பேரை நன்மையை அளிப்பான், இணை வச்சிக்க மாட்டாங்க, இணை வைத்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் தாலா கொஞ்சம் பேருடைய நன்மை அளிப்பான். சுனன் இப்னு மாஜாவில் நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி லா அரிஃப லா அலமன்ன அக்வாம மின் உம்மதி யஅதூன யௌமல் கியாமத்தி பிஹஸனாத்தின் அம்சாலி ஜிபாலி திஹாமா. நாளை மறுமையில் எனக்கு தெரியும் சில சமூகங்களை, என் என் சமுதாயத்தில் சிலரை எனக்கு தெரியும், மறுமை நாளில் வருவார்கள். திஹாமா மலை தொடர், நம்ம உம்ராவுக்கு போக்கல பார்க்கிற தொடர் மலை, இந்த மலை தொடர் அளவுக்கு நன்மை செய்தவர்களாக, மலை தொடர் அளவுக்கு நன்மை செய்தவர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், மறுமை நாளில் வருவாங்க. அவ்வளவு நன்மையோட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா அவர்களை? ஃபயஜ்அலுஹல்லாஹு ஹபாஅம் மன்சூரா, புழுதிகள் மாதிரி அல்லாஹ் ஆக்கிடுவான், தூசாக அந்த நன்மைகளை மாற்றி விடுவான். என்ன தெரியுமா, அவங்க யாரை பத்தி புறம் பேசிக்கவும் மாட்டாங்க, இஹ்லாஸை வந்து சொல்லி காட்டி அந்த நன்மையை அழிச்சிக்கவும் மாட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சிஃப்ஹும் லனா யா ரசூலல்லாஹ் ஜல்லிஹிம் லனா அல்லா நகூன மின்ஹும் மின் ஹைது லா நஅலம், நாங்கள் தெரியாதவன் அந்த கூட்டத்தில் நம்ம ஆகிவிடக் கூடாது, அவர்களை பற்றி அவருடைய சிபத்துக்களை பற்றி சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், அமா இன்னஹும் இஹ்வானுக்கும் வ மின் ஜில்தத்திக்கும் வயஅخذூன மினல் லைலி கமா தஅخذூன், அவர்களும் உங்களை போன்றவர்கள் தான். நீங்கள் எப்படி இரவிலே நின்று வணங்குகிறீர்களோ அதுபோன்று அவர்களும் நின்று இரவில் வணங்கக்கூடியவர்கள். இரவில் நின்று வணங்கக்கூடியவர்கள், எம்மை விட சிறந்தவர்கள், இரவிலே நின்று வணங்கக்கூடியவர்கள். வயஅخذூன மினல் லைல், அது மட்டுமல்ல, கமா தஅخذூன், நீங்கள் தொழுவது போன்று இரவில் தொழக்கூடியவர்கள், அவ்வளவு நன்மை செய்யக்கூடியவர்கள். ஆனால் வலாக்கின்னஹும் கௌமுன் இதா ஹலவு பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா, ஆனால் அவர்கள் அல்லாஹு தாலா தடுத்த மானக்கேடான விஷயங்கள் அவர்களுக்கு தனிமையில் அகப்பட்டால் அதை முறித்து விடுவார்கள். அந்த மானக்கேடான விஷயங்கள்ல ஈடுபட்டு விடுவார்கள். ஹலவ், யாரும் பார்க்காத அமைப்பில் மானக்கேடான விஷயங்கள் அவர்கள் ஈடுபட கிடைத்தால், பார்வையால் செயலால் எதனால இருந்தாலும் சரி கிடைத்தால் உடனே இறைவனை மறந்து விடுவார்கள். மறந்து அந்த பாவங்கள் என்ன செய்வார்கள், ஈடுபட்டு விடுவார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் அனைத்து அமல்களையும் துகள் துகளாக மாற்றி விடுவான். எடுக்க மாட்டான் அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான். அன்புள்ள சகோதரர்களே, அதனால தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொன்னார்கள், வலா தஜ்அலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைக், உன்னை பார்ப்பவர்களிலேயே இறைவனை கேவலமானவனாக நீ நினைத்து விடாதே. ஏன்னா நீ தாய்க்கு முன்னால பாவம் செய்ய மாட்டாய், தந்தைக்கு முன்னால செய்ய மாட்டாய், உன்னோட சகோதரர்களுக்கு முன்னால செய்ய மாட்டாய், பிள்ளைகளுக்கு முன்னால செய்ய மாட்டாய். காரணம், நீ அவர்களை மதிக்கிறாய். இறைவனுக்கு முன்னால நீ செய்கிறாயண்டா பார்க்கின்றவர்களிலேயே ஒரு கேவலமான ஒரு இடத்துல என்ன செய்கிறாய், நீ இறைவனை வைத்திருக்கிறாய். வலா தஜ்அலில்லாஹ அஹ்வனன் நாதிரீன இலைக். அன்புள்ள சகோதரர்களை, வலாக்கின்னஹும் கௌமுன் இதா ஹலௌ பிமஹாரிமில்லாஹி இன்தஹகுஹா, அல்லாஹ் அவர்களுடைய அமல்களை என்ன செஞ்சிருவான், அழித்து விடுவான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, இந்த ரெண்டு கூட்டத்தோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் ஒரு ஒரு மூன்றாவது முக்கியமான ஒரு செய்தியை சொன்னார்கள். என்ன தெரியுமா?
சஹீஹுல் முஸ்லிமிலே ஐயாயிரத்தி பதினேழாம் இலக்கம். ஜிஹாதிய சமுதாயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அன்புள்ள சகோதரர்களை பாருங்க, புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹுர்மத்து நிசாஇல் முஜாஹிதீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹுர்மத்து நிசாஇல் முஜாஹிதீன், முஜாஹிதுகள் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடச் செல்கின்ற போராளிகளுடைய பெண்களுடைய கண்ணியம் இருக்கிறதே, அலல் காயிதீன், போராடா போகாமல் அந்த ஊர்லே தங்கிக்கிறாங்களே அவர்களுக்கு இவர்களுடைய கண்ணியம் இருக்கிறதே. முஜாஹிதீன்கள் ஜிஹாதுக்கு போயிட்டாங்க, அந்த பெண்களை விட்டுட்டு தானே போய்ப்பாங்க, அவங்களுடைய மக்களை விட்டுட்டு தானே போயிருப்பாங்க, அவங்களோட குடும்பத்தை விட்டுட்டு தானே போயிருப்பாங்க. இவர்கள் பற்றிய கண்ணியம் அங்கு உள்ளவர்களுக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எப்படி இருக்க ஹுர்மதி உம்மஹாத்திஹிம், தங்கள் தாய்மார்களுக்கு வழங்க வேண்டிய கண்ணியம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். கஹுர்மதி உம்மஹாத்திஹிம், யாருக்கு? முஜாஹிதுகளுடைய மனைவிமார்களுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையில் போராடக்கூடியவர்களுடைய ஜிஹாத், அவர்களுடைய மனைவிமார்களுக்கு வழங்கப்பட வேண்டிய புனிதம் என்ன தெரியுமா? கஹுர்மதி உம்மஹாத்திஹிம், தாய்மார்களை நீங்க எப்படி மதிப்பீங்க, அந்த கண்ணியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், வமா மின் ரஜுலின் மினல் காயிதீன யக்லுஃபு ரஜுலன் மினல் முஜாஹிதீன ஃபீ அஹ்லிஹி. ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் போராட செல்வதற்காக உங்களில் ஒருவரை பொறுப்பாக நியமித்து விட்டு போகிற, என் குடும்பத்தை கவனிச்சுக்கங்க, என்ன குடும்பத்தை பார்த்துக்கங்க, என் மனைவியுடைய செலவுகளை கவனிச்சுக்கங்க, என் பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னு உங்களை நம்பிக்கையாக விட்டு சென்று, ஃபயஹூனு ஃபீஹிம், மோசடி செய்வாராக இருந்தால், அவருக்கு அநியாயம் செய்வார்களாக இருந்தால், இல்லா உகிஃப லஹு யௌமல் கியாமா, அல்லாஹ் மறுமை நாள் அவருக்கு முன்னால நிறுத்துவான். இவரை மோசடி செஞ்சாரே அவரை நிறுத்துவான். அல்லாஹு ஃபயஹுது மின் அமலிஹி மாஷா, இவர் அல்லாஹ்வுடைய பாவங்கள் இவருக்கு மன்னிக்கப்பட்டிருக்கும், முஜாஹித் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். ஆனா இவர் என்ன செய்வார் தெரியுமா? அவருடைய நன்மையிலிருந்து எவன் அநியாயம் செஞ்சானோ அவருடைய நன்மையிலிருந்து நீ விரும்பியதை எடு என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ் கொடுக்க மாட்டான் அளவு பார்த்து, அல்லாஹ் தாலா அளவு பார்த்து கொடுக்க மாட்டான். நீ விரும்பியதை எடு என்று அல்லாஹ் தாலா என்ன செய்வான் சொல்லுவான். ஒரு ஜிஹாதுல சென்றவரை பொறுப்பெடுக்கக்கூடிய உள்ளத்திலே உள்ளவர் எப்படிப்பட்ட நல்ல உள்ளமல்ல வரைப்பாரு. ஆனா மோசடிக்கு சைத்தான் கொண்டு போய் என்ன செய்ய வைக்கிறான் தெரியுமா? இவருடைய டோட்டல் அமலை அங்கே மாத்திரான். அவர் எடுப்பாரு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபயஹுது மின் அமலிஹி மாஷா, எல்லாரும் எடுப்பான். ஃபமா தன்னுக்கும், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க ரசூலாங்க. ஒரு நன்மையாவது விடுவார்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க ரசூலாங்க. ஃபமா தன்னுக்கும், அல்லாஹ் நீ விரும்பினத்தை எடுன்னு சொல்லுவான், ஆனால் ஒரு நன்மையாவது அவர் விடுவார்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா எவ்வளோ? ஒண்ணு இல்லை. ஹுர்மத்துல் முஜாஹிதீன், அல்லாஹ்வுடைய பாதையில் போராடக்கூடியவர்களுடைய நிலை, அவருடைய மனைவிமாருடைய குடும்பத்துடைய நிலை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால், பொறுப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல ஃபயஹூனு ஃபீஹிம், மோசடி செய்தா என்ன சொல்ல கஹுர்மதி உம்மஹாத்திஹிம், தாய்மார்களுடைய அந்தஸ்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்புள்ள சகோதரர்கள் நினைச்சு பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையுடைய விசாரணையை எதையெல்லாம் சொல்லிக்கிறாங்கன்னு பாருங்கன்னு சொல்ல வரேன். நான் தான் சொல்ல வந்தேன். எதெல்லாம் சொல்லி எப்படி எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை என்ன செய்யலாம், அநியாயம் நடக்கலாம் என்ற ஒரு பெரும் பகுதியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது மாத்திரமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் பார்க்கலாம், மறுமையுடைய விசாரணையில் மிக முக்கியமான இடம். இதை நான் உங்களுக்கு ஒரு அதாவது மறுமையுடைய அந்த சூழலை சொல்லி இந்த விஷயத்தை நான் சொல்லுகிறேன். மறுமையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி சொல்லி காட்டுகிறான். அதாவது வஹஷஅத்தில் அஸ்வாத்து லிர்ரஹ்மான் ஃபலா தஸ்மஉ இல்லா ஹம்சா. மறுமையில் எல்லா ஓசைகளும் அடங்கி போயிருக்கும். நீங்கள் ஹம்ஸ் அப்படின்னா என்ன? அசைவுகளால் ஏற்படுற ஓசை இருக்குதே, அமைதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவனுக்கு ஒரு ஓசை எழும்புமே, இந்த ஓசையை தவிர வேற எந்த ஓசை மறுமை நாள் உங்களுக்கு என்ன செய்யாது, கேட்காது. ஃபலா தஸ்மஉ இல்லா ஹம்சா அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த விசாரணை நாள், மறுமையுடைய விசாரணை நாள் இருக்கிறதே, இந்த விசாரணை நாள் மூணு பண்புகளை கொண்டிருக்கும் சகோதரர்களே. குர்ஆனையும் சுன்னா நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மூன்று பண்புகளை கொண்டிருக்கும். முதல் பண்பு என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் என்னென்ன செயல்களை நாம் செய்தோமோ, முதலாவது அம்சம், இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் தொடக்கம் யாரையெல்லாம் இறைவன் விசாரணைக்கு என்று சொல்லி வாக்களித்திருக்கிறானோ அந்த அத்தனை பேர் அந்த இடத்துல என்ன செய்வார்கள், இருப்பார்கள். இந்த நூற்றாண்டு அப்படியெல்லாம் இருக்காது. உலகம் முழுமையாக இறைவன் விசாரிக்க போறான், அத்தனை பேர் மறுமையில என்ன செய்வார்கள், இருப்பார்கள். ஒருவர் கூட அங்க என்ன செய்ய மாட்டாங்க, மிஸ் ஆக மாட்டார்கள். ஒன்று. இரண்டு, விசாரிக்கப்பட்ட அந்த இடத்துல வந்து எப்படி முன் சஃப்புல விசாரிக்கப்படக்கூடியவர்கள், முன் படியிலிருந்து விசாரிக்கப்படுபவர்களுடைய விசாரணை எப்படியெல்லாம் விசாரிக்கப்படுகின்றது, ரெண்டாவது வரியில் உள்ளவன் அறிவானா இல்லையா? மூன்றாவது வரியில் உள்ளவன் தெளிவா அறிவானா இல்லையா? கடைசி இடத்துல உள்ளவனு சேமா என்ன செய்வான், அதை அந்த விசாரணையை செய்வெடுப்பான். யாருக்கு அந்த விசாரணை மறையாது. எல்லாருக்கும் இங்க இருந்தா அங்க இருந்தா மறைய முடியல, எல்லாருக்கும் வெளிப்படையாக அந்த விசாரணை விளங்கும். சுப்ஹானல்லாஹ், வெளிப்படையாக அவ்வளவு நூற்றுக்கு நூறு சதவீதம் வெளிப்படையாக அந்த விசாரணை இருக்கும். எல்லாரும் பார்க்கிற அமைப்புல இருக்கும். அதில் எங்கள் தாய்மார்கள் இருப்பார்கள், தந்தை இருப்பார்கள், சகோதரர் இருப்பார்கள், உறவுகள் இருப்பார்கள், எல்லோரும் என்ன செய்வாங்க, அதுல இருப்பார்கள். எல்லாரும் பார்க்கக்கூடிய அமைப்பில் அந்த மறுமையுடைய விசாரணை இருக்கும். நினைச்சு பாருங்க சகோதரர், அந்த இடத்தை நினைச்சு பாருங்க, எல்லோரும் பார்க்கக்கூடிய அமைப்பில். மூன்றாவது என்ன தெரியுமா? விசாரணை என்ன நினைத்திருக்கிறோம்? நாங்கள் எந்த பாவங்களை எல்லாம் கற்பனை பண்ணினோமோ, சேலை விடுங்க, பாவங்களை எல்லாம் கற்பனை பண்ணினோமோ, எந்த பாவங்களுக்கெல்லாம் தௌபா செய்து அல்லாஹ் மன்னித்திருப்பானோ அவைகளெல்லாம் அல்லாஹ் நாளை மறுமையில விசாரிப்பான். விசாரிச்ச பின்னாலதான் அவன் மன்னிச்சது உங்களுக்கு தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த பாவங்களை எல்லாம் தௌபா செய்து கண்ணீர் வடித்து நாங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து மன்னிச்சுட்டான் வைங்க அல்லாஹ்வுடைய அறிவிலேயே, அந்த பாவங்களும் மறுமையில் விசாரிக்கப்படும். அப்பதான் அல்லாஹ் மன்னிச்சது எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்தது எங்களுக்கு எப்ப தெரியும்? அப்பதான் தெரியும். ஏதும் அல்லாஹ் தஆலா சொல்ற எல்லாமே. அதனால சொல்லுவாங்க, மாலி ஹாதல் கிதாபி லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என்ன புத்தகம் இது, சின்னது பெரிது என்று பார்க்காமல் எல்லாவற்றையும் கணக்கு வைத்திருக்கிறேன்னு சொல்லும் சொல்லுவோம் நம்ம. அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள், மறுமையில் முதல், அதாவது நம்ம எதையெல்லாம் நம்ம நினைச்சிருந்தோமோ, எதையெல்லாம் நம்ம விசாரிக்கிறதுக்குள்ள காலத்துல வாழ்ந்தோமோ அத்தனை இறைவனுக்கு முன்னால் விசாரிக்கப்படும். தாய்க்கு முன்னால் மகன் விசாரிக்கப்படுவான், மகனுக்கு முன்னால் தாய் விசாரிக்கப்படுவான், பிரச்சாரகர்கள் விசாரிக்கப்படுவார்கள், பிரச்சாரகர் யாருக்கு பிரச்சாரம் செய்தார்களோ அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். எல்லாரும் முன்னுக்கு முன்னுக்கால என்ன செய்வார்கள்? விசாரிக்கப்படுவார்கள். அத்தனை பேரும் விசாரிக்கப்படுவார்கள் மறுமை நாளில். அவ்வளவு முழு வாழ்க்கையும் என்ன செய்யும்? விசாரிக்கப்படும். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நினைத்து பாருங்கள், இந்த உலகத்திலே நாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு பாவம் செஞ்சு தௌபா கேட்டு அழுது கண்ணீர் வடித்து என்ன செய்திருப்போம்? மீண்டிருப்போம். அதுக்கு பின்னால் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். ஆனால் அந்த ஒரு செய்த குற்றத்துக்காக மறுமை நாளில் நாம் என்ன செய்யப்பட போகிறோம்? விசாரிக்கப்பட போகிறோம். அந்த விசாரணை நாளில் நமது குழந்தைகளுக்கு முன்னால் நம்ம விசாரிக்கப்படுகிறோம், நமக்கு முன்னால் நமது குழந்தை விசாரிக்கப்பட போகிறோம். இந்த உலகத்தில் நம்ம எவருக்கு முன்னால் கண்ணியத்தை இழக்க ஒரு சுழி கூட துளி கூட விரும்ப மாட்டோமோ அவருக்கு முன்னால் நாங்கள் விசாரிக்கப்படுவோம். இப்படிப்பட்ட உச்சகட்ட விசாரணையில் நம்ம எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன? மிக உச்சகட்டமாக விரும்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன? மிக முக்கியமான விஷயம் என்ன? அல்லாஹு தாலா இதை மறைக்க மாட்டானா என்பதுதான். அல்லாஹு தாலா இதை மறைக்க மாட்ட மறைக்க மாட்டானா என்பதுதான். இந்த மாதிரி ஒரு கால நேரத்தில், இந்த மாதிரி ஒரு பகுதியில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சுப்ஹானல்லாஹ், இதான் விசாரணையுடைய கோ அகோரம் இப்படித்தான் இருக்கும். ஒரு சிலரை விசாரிக்கிற முறை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பான், ஒரு திரையிடுவான், அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும். அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அந்த பாவங்கள் எல்லாம் ஏட்டை எடுத்து போடுவான், ஏட்டை கையில் எடுப்பான். அத்தஅரிஃபு தம்ப கதா, இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான் அல்லாஹ். அத்தஅரிஃபு தம்ப கதா, இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? சுப்ஹானல்லாஹ். அன்புள்ள அல்லாஹ்வுடைய விசாரணை நினைச்சு பாருங்க பாவம். அந்த நிமிடத்துல நம்ம தப்புவதற்கு எந்த சந்தர்ப்பம் இல்லைன்னா எப்படி இருக்கும்? அத்தஅரிஃபு தம்ப கதா, அல்லாஹ் கேட்டுக்கொண்ட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன பதில் சொல்வார் தெரியுமா? ஐ நஅம் ரப்பி, ஐ நஅம் ரப்பி, இறைவா தெரியும், ஏற்றுக்கொள்றேன். ஹத்தா இதா கர்ரரஹு பிதுனூபிஹி, ஒவ்வொரு பாவமா சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ள வைப்பான்ல. ஞாபகம் இருக்கிறதா, ஞாபகம் இருக்கிறதா, ஞாபகம் இருக்கிறதா, ஏற்றுக்கொள்கிறாயா, ஏற்றுக்கொள்கிறாயா என்று சொல்லிட்டே வருவான். அவன் எந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த விசாரிப்பான் தெரியுமா? வரஆ ஃபீ நஃப்ஸிஹி அன்னஹு ஹலக், நான் நரகவாதி தான் என்று முடிவெடுத்துரும். நான் நரகவாதி தான், நான் நரகத்துக்குரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவன் என்ன செஞ்சிருவான்? போய்விடுவான். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்வான், சதர்துஹா அலைக ஃபித் துன்யா, உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன், மக்களை விட்டு உன்னை என்ன செஞ்சிட்டேன், மூடிவிட்டேன். வ அன அக்ஃபிருஹா லக்கல் யௌம், இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன், இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன், மறைத்து விடுகிறேன். சொர்க்கத்துக்கு போன அல்லாஹ் தாலா சொல்லி விடுவான், இந்த பாவம் இனி உலகத்தில் எவருக்கும் தெரிய வராது, உலகத்துல யாருக்கும் போகாது. ரசூல் சகோதரர்களை நினைத்து பாருங்கள், அல்லாஹ் விசாரிச்சுட்டு மறைச்சிட்டா சித்திர், அதுக்கு பின்னால் அவன் என்ன செஞ்சிருவான்? சொர்க்கத்துக்கு போய் விடுவான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சித்திர் இரண்டு வகையில் இருக்கும். ஒன்று ஈமான் உள்ளவர்களுக்கென்றே உள்ள ஒரு சித்திர், ஒரு மறைப்பு. இன்னொன்று அதிலும் ஒரு மறைப்பு இருக்கிறது, அதை விட தாண்டி ஒரு மறைப்பு இருக்கிறது, யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாத அளவுக்கு. யார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சத்தர மன் சத்தர ஃபித்து மன் சத்தர முஃமினன் ஃபித்துன்யா, இந்த உலகத்திலே ஒரு முஃமினிடத்திலே யாருடைய ஒரு முஃமினிடத்திலே ஒரு முஃமினுடைய குறையை யார் மறைக்கிறார்களோ, ஒரு மூமினுடைய செய்தி வருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சகோதரருடைய அவதூறு சம்பந்தமான, குற்றம் சம்பந்தமான, அல்லது ஏதோ ஒரு அவனது பாவம் சம்பந்தமான செய்தி வருகிறதா, மறுமையில் உங்களுக்கு திரை போட முடிந்த ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தருகிறான் என்று நினையுங்கள். உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாரா அல்லாஹ் தஆலா திரையை உங்களுக்கு போட்டுக்கொள்வதற்கு நினையுங்கள். அப்படி நினைச்சு பாருங்க. யாரு மறைக்கிறார்களோ சத்தரஹுல்லாஹு ஃபில் ஆஹிரா, மறுமை நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரது குற்றத்தை மறைத்து விடுவான். எவருக்கு அது வெளிப்படாது. அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு போன்னு என்ன செய்து விடுவான், சொல்லி விடுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட இந்த மறுமை விசாரணையில் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவருக்கு அவருடைய பாவங்கள் அனைத்தும் இறைவன் மன்னித்து அனுப்பப்படுவார் என்ற நிலையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நினைத்து பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒரு செய்தி சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை அஜிப்து மின் கௌமின் யுசாகூன இலல் ஜன்னத்தி ஃபில் அக்லால், விலங்கிடப்பட்டு சொர்க்கத்துக்கு இழுத்துச் செல்லப்படுகின்ற ஒரு சமுதாயத்தை நினைத்து நான் ஆச்சரியப்பட்டேன். ரசூலுல்லாஹ் எங்க நரகத்துக்குல்ல, சுவர்க்கத்துக்கு இழுத்து செல்லப்படுவார்கள், அவர்களை நினைத்து நான் ஆச்சரியப்பட்டேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அந்த இழுத்து செல்லப்படுற சொர்க்கத்துக்கு நாளை மறுமையில யாராவது போகாம இருப்பானா இழுத்து செல்லப்படுறவர்களுக்கு இல்லை. ரசூலுல்லாஹ் அதை ஒரு வர்ணனையாக சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள் தெரியுமா? இந்த உலகத்திலே நம்ம பாவம் செய்ய நினைத்திருப்போம், சந்தர்ப்பங்களை தேடி இருப்போம். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை எல்லாம் எமக்கு பக்கத்திலே இருந்த ஒரு நல்ல மனிதனின் காரணமாக அல்லது இறைவன் நமக்கு வழங்கிய ஒரு அருளின் காரணமாக இறைவன் அந்த பாவத்துக்கான சந்தர்ப்பங்களை தடுத்து கொண்டே வந்திருப்போம். உலகத்துல நம்ம அதை வெறுத்திருப்போம். உலகத்துல அட என்னடா நம்மளுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறதுல நம்ம கவலைப்பட்டிருப்போம். ஆனா இறைவன் செய்வதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பமே என்ன செஞ்சிக்க மாட்டான், தந்திருக்க மாட்டான். நீங்க விரும்பாமல் சொர்க்கம் போவது போன்ற ஒரு சூழல் இது, விரும்பாமல் சுவர்க்கம் போவது போன்ற ஒரு சூழல் இது. ஆனால் நீங்கள் செய்த ஏதோ ஒரு நன்மை காரணமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு என்ன செய்யறான், இதை செய்கிறான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் இன்னர் ரஜுலு லா யகூனு இன்தல்லாஹில் மன்சில ஃபில் ஜன்னah, சொர்க்கத்திலே ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு அந்தஸ்தை வைத்திருப்பான். ஆனா ஃபமா யப்லுகு அமலுஹு இய்யாஹு, இவன் செய்யற அமல் அங்க கொண்டு போய் சேர்க்காது, இவன் செய்யக்கூடிய அமல் அங்கே கொண்டு போய் அவனை சேர்க்காது. ஃபலா யஸாலுல்லாஹு யப்தலிஹி பிமா யக்ரஹ் ஹத்தா யுபல்லிகஹு இய்யாஹு, அல்லாஹ் தஆலா இவன் வெறுக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு அவனை சோதித்துக் கொண்டே வருவான்.
சொர்க்கத்தில் அவனை சேர்க்கின்ற வரைக்கும், சொர்க்கத்தில் அவனை இறைவன் கொண்டு போய் சேர்க்கின்ற வரைக்கும் அப்படி செய்து கொண்டே வருவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மறுமை விசாரணையில் நாம் எப்படியெல்லாம் விசாரிக்கப்பட போகிறோம் என்கின்ற அந்த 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 செய்திகளை மனக்கண் முன் கொண்டு வந்து எமது வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை முதலாவது தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் இணை வைப்புக்கு பின்னால பிறருடைய உரிமைகள், பிறருடைய உரிமைகள். இந்த உரிமைகள் விஷயங்கள்ல எந்த அளவுக்கு நம்ம பேணுதலாக நடக்க முடியுமோ, எந்த அளவுக்கு நம்ம ஒதுங்கி நடக்க முடியுமோ, அந்த அளவுக்கு நம்ம ஒதுங்கி நடப்பதன் மூலம் இறைவன் எங்களுக்கு மறுமையில நரகத்தை விட்டு காப்பாற்றுவதற்கான ஒரு வழியை இறைவன் என்ன செய்திருக்கிறான், அந்த இடத்துல வைத்திருக்கிறான். அடுத்த கட்டமாக நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய அந்த கடமைகளை நம்ம தவறு விடுவோமாக இருந்தால் செய்தியிலே பார்க்கிறோம், எல்லா அமல்களையும் அல்லாஹ் என்ன செய்வான், அழித்து நாசமாக்கி விடுவான் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதிலும் மிக முக்கியமாக நாம் நல்ல முறையில் வாழுகின்ற அதே நேரத்தில், நாம் சந்தோஷமாக மார்க்கத்தில் இருக்கிற அதே நேரத்தில், நான் சொர்க்கம் போய் என் குடும்பம் நரகம் போகின்ற காட்சியை அல்லாஹு தாலா எமக்கு காட்டக்கூடாது. நஊது பில்லாஹி மின்னா. எமது குடும்பம் சொர்க்கம் போய் நாம் நரகம் போகின்ற காட்சியை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் காட்டக்கூடாது. நஊது பில்லாஹி மின்னா. காரணம், சொர்க்கம் என்று அல்லாஹு தாலா தீர்ப்பளித்து விட்டால், நரகம் என்று தீர்ப்பளித்து விட்டால், முதலாவது எங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றுவது பாசம், உறவு என்கின்ற செய்திகளை தான். மகன் தாய் என்ற ஒரு சந்தோஷம் என்ன செய்ய அங்க உறவு வராது, பிரிஞ்சிட்டோம்டா. சொர்க்கம் ஆகிட்டா அதுக்கு பின்னால காஃபிர் என்ற பார்வை மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செய்யும், இருக்கும். அதனாலதான் நம்ம குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அனஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ் காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பாஸ் பார்க்க கிடைக்க ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்பாங்க, கொஞ்சம் தண்ணியை சொர்க்கத்திலிருந்து ஊற்றி விடுங்கள் என்று சொல்வார்கள். சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்திலிருந்து தண்ணியை ஊற்றி விடுங்கள் என்று சொல்லுவார்கள். நமது சொந்தங்கள் இருக்கலாம், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாம் இருப்போம், எங்கள் சொந்தங்கள் சொர்க்கத்திலே இருக்கலாம், அல்லாஹ் தாலா காப்பாற்ற வேண்டும். தண்ணீரை ஊற்ற சொல்லுவாங்க. நம்ம என்ன தண்ணீர் என்றா நம்ம சொந்தங்களுக்கு இல்லாத விட்டாலே நம்ம கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம். நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் தாலா காஃபிர்களுக்கு அதை ஹராமாக்கி விட்டான் என்று சொல்லுவோம். அதில் நமது உறவுகள் சொந்தங்கள் இருந்து விட்டால் சுபஹானல்லாஹ். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, நாம் எப்பொழுதும் கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதை மனக்கண் முன் வைத்தேதான் நம்மளை திருத்திக் கொள்ள பழக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளை எம் மனக்குன்னை மனக்கண் முன்னால் எப்பொழுதும் கொண்டு வந்து எம்மை ஒரு திருந்தி வாழக்கூடிய ஒரு சமுதாயமாக ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.